அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் செல்வம் தாராளமாக நமது கைகளில் இருக்கவும், இன்னும் கடன் பிரச்சனை நீங்கவும், இன்னும் செல்வத்திலும் உணவிலும் அல்லாஹ் பரக்கத்தை பெருக்கி தரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு வஜீஃபாவை தான் பார்க்க போகிறோம். ஒரே ஒரு முறை நம்ம செய்யக்கூடிய வஜீஃபா தான், ஆனால் இதனுடைய பலன்கள் நமக்கு அதிக அளவில் பெற்றுத்தரும். இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே ஒரு பெரிய தேவை அப்படின்னா பண தேவை தான். எங்களோட கடன் பிரச்சனை நீங்கணும், எங்களோட செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுக்கணும், இன்னும் எங்கள் கையில் எப்போதுமே பணம் தாராளமாக இருக்கணும், இன்னும் எங்களோட தேவைகளை எல்லாம் நாங்கள் பூர்த்தியாக்கிறதுக்கு அல்லாஹ் எங்களுக்கு செல்வத்தை கொடுத்து உதவணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லோரோட ஆசையுமே. இப்படிப்பட்ட ஆசையை நமக்கு பூர்த்தியாக்கி தரக்கூடியது தான் இந்த வஜீஃபா. இந்த வஜீஃபாவை மட்டும் நீங்கள் ஒரே ஒரு முறை நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. பணத்துக்காக நீங்கள் யாருக்கிட்டேயுமே போய் கையேந்தி நிற்க வேண்டிய அவசியமே உங்களுக்கு ஏற்படாது. அல்லாஹ் தாலா பணத்தை உங்களுக்கு தாராளமாக கொடுப்பான். இன்னும் கடன் பிரச்சனை உடையவங்க இதை ஒரே ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்க. உங்களோட கடன்கள் நீங்கிறத நீங்கள் கண்கூடாக உணர முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் பணத்துக்காக கஷ்டப்படுறவங்களுக்கு இது அற்புதமாக பலனளிக்கக்கூடிய ஒரு வஜீஃபாவாக இருக்குது. இப்போ அது என்ன வஜீஃபா அப்படின்னு பார்க்கலாம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ஒருவர் பெருமானாரிடம் வந்தார். தமது வீட்டில் பரக்கத் செழிப்பில்லை என்று முறையிட்டார். அதற்கு ஆயத்துல் குர்ஷி தெரியாதா உமக்கு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். ஆயத்துல் குர்ஷியை எதன் மீது ஓதினாலும் அதற்கு இறைவன் பரக்கத்தை ஏற்படுத்தி விடுவான் அப்படின்னு சொன்னாங்களாம். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு ஹதீஸாக இருக்குது பாருங்க. ஆயத்துல் குர்ஷியை நம்ம எதில் ஊதுறமோ அதில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்துருவானா. நம்ம எல்லோருக்குமே ஆயத்துல் குர்ஷி தெரியும். ஆனால் அதை நம்ம பரக்கத்துக்காக எப்போவாவது நம்ம ஓதி பார்த்துருக்கோமா அப்படின்னா சந்தேகம்தான். இதை பற்றி நிறைய ஹதீஸ்கள் காணப்படுது. பரக்கத் வேணும் அப்படின்னா ஆயத்துல் குர்ஷியை வச்சு நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. எனவே இந்த ஒரு சிறந்த ஆயத்துல் குர்ஷியை வச்சு இப்போது நம்ம ஒரே ஒரு முறை மட்டும், ஒரே ஒரு நாள் மட்டும் செய்து வைத்து கொள்ளக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். இதை எப்படி செய்யணும் அப்படின்னா, முதல்ல உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தில், அது குறைந்த அளவு இருந்தாலும் சரி அல்லது ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, அதில் ஆயத்துல் குர்ஷியை நீங்கள் முன்னூற்றி பதிமூன்று முறை நீங்கள் ஓதி ஊதிடுங்க. அடுத்ததாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அரிசியில் நீங்கள் சாப்பிடக்கூடிய அந்த உணவுப் பொருட்களில் நீண்ட நாளாக எங்களுக்கு வரும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த உணவில் நீங்கள் ஆயத்துல் குர்ஷியை நபிமார்களுடைய எண்ணிக்கையின் அளவிற்கு முன்னூற்றி பதிமூன்று முறை நீங்கள் ஓதி ஊதிட்டீங்க, ஒரே ஒரு முறை செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதுலேயும் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை கொடுத்துட்றான். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விஷயம் பாருங்கள். எனவே இதை நீங்கள் ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் செய்யுங்க. எப்படி செய்யணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு ரூபாயில் நீங்கள் இந்த ஆயத்துல் குர்ஷியை ஓதி ஊதுறீங்க அப்படின்னா அந்த பணத்தை நீங்கள் செலவு பண்ணக்கூடாது.
அதை நீங்கள் தொடர்ந்து பணத்தை எடுத்து செலவு பண்ணக்கூடிய இடத்துல தான் நீங்கள் வைக்கணும். நீங்கள் அதற்கு அடையாளமிட்டு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதாவது நீங்கள் முடிச்சு போட்டு கூட நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் பணம் புழங்கக்கூடிய இடத்துல அந்த பணத்தை நீங்கள் வச்சுருங்க. இன்னும் பர்ஸில், பீரோவில் நீங்கள் எந்த இடத்துல பணம் வச்சு எடுக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த பணத்தை வச்சுருங்க. இன்னொரு வஜீஃபா, அதுதான் அரிசியில் பண்ணக்கூடிய வஜீஃபா. அரிசியில் செஞ்சு நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை நீங்கள் தினமும் சமைத்து சாப்பிடும்போது கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நிறைய பரக்கத்தை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். நம்மோட உள்ளத்திற்கு புத்துணர்ச்சியை கொடுப்பான். உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகளை நீக்குவான். இன்னும் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பான். இன்னும் நமக்கு நிம்மதியை கொடுப்பான். ஏன்னா அந்த உணவை, அந்த ஓதப்பட்ட உணவை நம்ம சாப்பிடும்போது அல்லாஹ் இன்னும் கூடுதலான பரக்கத்தையும் சக்தியையும் நமக்கு கொடுப்பான். இந்த அரிசியில் நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு கப் அரிசியை எடுங்க. அதில் நீங்கள் முந்நூற்றி பதிமூன்று முறை ஓதி அதில் ஊதி அந்த அரிசியை நீங்கள் அதிக அளவில் வச்சுருப்பீங்க இல்லையா ஒரு பாத்திரத்தில், அதில் கொண்டு போய் சேர்த்துருங்க. எல்லாத்தையுமே ஒன்றாக கலந்து நீங்கள் வச்சுருங்க. அது தீந்துருச்சு அப்படின்னா திரும்பவும் இதே போல் நீங்கள் ஆயத்துல் குர்சியை முந்நூற்றி பதிமூன்று முறை ஓதி இப்படியே நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. உங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும், கடன்களையும், கவலைகளையும், கஷ்டங்களையும் அல்லாஹ் நீக்கிடுவான். நோய்கள் கூட நீங்கிரும். அல்லாஹ் நீங்கள் தொட்ட காரியத்தில் எல்லாம் பரக்கத் செய்வான். இன்னும் செல்வம் உங்களை தேடி வரும். கடன் பிரச்சனை நீங்கிரும். பணத்தட்டுப்பாடு நீங்கும். கண்டிப்பாக இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். சில நாட்களில் மாற்றத்தை கொடுக்கும். நீங்களே மற்றவங்க கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த அற்புதமான வழிதான் ஆயத்துல் குர்சியை. நம்ம எதில் ஓதி ஊதுறோமோ அதில் நமக்கு பரக்கத் கிடச்சிரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு வஜீஃபாவை நாம் அனைவருமே செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய ரிசுக்கையும் பரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.